பக்கவாதம் மற்றும் முழங்கால் மூட்டு தேய்மானத்திற்கான சிறப்பு சிகிச்சை மையம் நமது இளையான்குடி A K physiotherapy கிளினிக். இங்கு முழங்கால் மூட்டு தேய்மானத்திற்கு மட்டுமல்ல, பக்கவாதத்திற்கு மட்டுமல்ல, உங்களுடைய தண்டுவட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அதே நேரத்தில் குதிங்கால் வலி, தோள்பட்டை வலி, தோள்பட்டை வாதம், kaluthu vali, iduppu Vali, சியாட்டிக்கா கம்ப்ளைண்ட், இப்படி எலும்பு மூட்டு நரம்பியல் சார்ந்த எந்த வலிகளாக இருந்தாலும் எங்களிடம் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்வதால் நிரந்தரமாக சரி செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய கிளினிக் வந்து பக்கவாத சிகிச்சையில் வந்து சிறந்து விளங்குகிறது. அதே மாதிரி முழங்கால் மூட்டு தேய்மானத்திற்கும் ஒரே ஒரு சிகிச்சையிலேயே சரி செய்து தருகிறோம். எங்களை பற்றிய விவரங்கள் நீங்கள் அறிய எங்களுடைய காமராஜ் physiotherapy என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராமிலும் காமராஜ் physiotherapy என்று டைப் செய்து நீங்கள் எங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K physiotherapy கிளினிக், இளையான்குடி.